ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sai Pallavi Vlogs. யார் வந்திருக்கிறீங்க? வாங்க, வணக்கம். ஹலோ, கேக்குதா? ஹாய், வணக்கம். வாங்க, யார் வந்திருக்கிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கொடுங்க. யார் வந்துருக்கிறீங்க? வணக்கம் வாங்க. ஹாய் பிரபு பிரதர், வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தீபாவளி எல்லாம் எப்படி வந்துகிட்டு இருக்கு? எப்படியும் வரல. வருஷம் வருஷம் வர்ற தீபாவளி தானே, அப்படியே வந்து அப்படியே போயிடும். பரவாயில்ல, ஞாபகமா நான் லைவ் போட்டோன்னே வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. டெய்லியுமே லைவ் போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே போடுவேன். முடிஞ்சால் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா பிரபு பிரதர்? சாப்பிட்டீங்களா?
ஐயோ! இவ்வளோ மெசேஜ் வந்துச்சா? எனக்கு சாரி மெசேஜ் காட்டல. யாரை கேட்டாலும் தீபாவளி எப்படி வருதுன்னா, வருக வருக அதான் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. பட்டாசு கடை, துணி கடை, ஸ்வீட் கடை இதெல்லாம் என்னத்துக்கு ஆவுறது? உங்கள நம்பி தானே. நீங்க இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். Okay, okay. அப்படிலாம் இல்ல. இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் வந்துட்டு போன வருஷம் தெரியல எப்படி போச்சுன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. அதுக்கு முன்னாடி வருஷம்லாம் வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் ஏதாவது வீட்ல செய்வேன். போன வருஷம் ஏதோ செஞ்சேன் நினைக்கிறேன். இந்த வருஷம் சுத்தமா எதுவுமே செய்யல. நார்மலா பத்து நாள்னா பத்தோட பதினோரு நாளா தீபாவளியும் போக போகுது, அவ்வளோதான். சரண் காலைல ஸ்கூல் போகணும்ல, போயிட்டு தூங்கிட்டு போகணும்.
தூக்கம் வரல.
தூக்கம் வரலையா? இருக்கீங்களா பிரபு பிரதர்?
நீங்க
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. காலங்கள் மாற மாற இந்த பண்டிகையே மாறிடுது. ஆமா. சின்னதுலலாம் அப்படியே எப்படா இந்த தீபாவளி, பொங்கல் வரும் அப்படி சொல்லி, ஏன்னா அப்பதானே இந்த வடை பாயாசம்லாம் செய்வாங்க. இப்போல்லாம் நார்மல் டெய்லியுமே எல்லார் வீட்லயும் டிஃபன் தான். அப்போல்லாம் வந்து இந்த பொங்கல், தீபாவளி வந்தால் தான் எல்லார் வீட்லேயும் டிஃபன்லாம் போடுவாங்களே. எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட்டு வந்து ஊர்லேருந்து வராங்க, சென்னையிலேருந்து அப்பா யாராவது வராங்க, புது ட்ரெஸ் எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே தூங்காமல் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த நைட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தா தான் அப்படி ஒரு திருப்தி. திரும்ப காலைல பொழுது விடிஞ்சதை எழுந்து குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். வளர்ச்சி ஆகாத சந்தோஷமா இருக்கும் பார்த்தா கஷ்டத்தை தான் கொடுக்கணும்.
ஆ கத்தி.
இப்ப இருந்து வாங்க.
அவுட்டு.
ஒரு பத்து வருஷம் வேணும்னா ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, எழுபது வயசு தான் இருக்கீங்களா? அப்படித்தான் இயற்கை மரணம் ஒரு நாற்பது வயசுலயே வந்துடுது. உண்மதான், உண்மதான். ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா இருப்போம். சூப்பர். மெயினா அதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான். உண்மையா. அப்போலாம் எப்படி சாப்பிட்டாங்க? இப்போலாம் நல்லா ஹெல்த்தி ஆரோக்கியமான சாப்பாடு. இப்போல்லாம் அதிகமா வந்து தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு டிஃபன் சாதம் தான் அதிகமா எடுத்துக்கிறாங்க. அப்பயும் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் கூட கம்பு, கேழ்வரகு, தெனை, சாமை அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இப்ப எல்லாருமே டிஃபன் ஐட்டம், அப்புறம் நெறைய பீஸா, பர்கர் அப்படிலாம் சாப்பிடுறோமா? அவ்ளோ சொல்றேன். இப்ப நானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதான் சாப்பிட்டேனே. வேற என்ன பண்றது? அந்த மாரி நம்ம சாப்பிடுற பழக்கவழக்கங்கள் வந்து மாறுனதால, நம்மளோட ஆயுசு வந்து கொறஞ்சு போயிருது. ஹாய் நாலு பேர் இருக்கீங்களா? ஒரு லைக் குடுக்கலாம்ல? யார் இருக்கீங்க? வாங்க வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்க. நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே எல்லாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க.
கையே.
எதுவும் இல்லை. ம் காலைல ஸ்கூல் லேட்டாக எழுந்துச்சு போகிற சார், தூங்காம விளையாடிட்டு இருக்காரு.
காலில் சூடு.
என்னை என்று கனவு கண்டாயோ.
யார்?
சரி, யாருமே வரல, லைவ் கட் பண்ணிடலாமா? சரி, யாரும் வரல, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வராங்க.
யாராச்சும் வருவாங்க. ஒரு நிமிஷம்
பிரபு பிரதர் தான், அவங்களும் சொல்லாமையே போயிட்டாங்க, காணோம். பிரபு பிரதர் இருக்கீங்களா?
அரை வருஷத்தா அம்மா அரை கம்மி.
சொல்லுங்க. இப்போதான் ஓடிட்டு இருக்கேன். ஒருத்தர் தான் இருக்காங்க பாரு. ஒரு லைக் தான் வந்திருக்கு, ஒருத்தர் தான் வந்திருக்காங்க.
அவங்களுக்கு ஒருத்தர் வந்துக்கிறாங்க, ஒருத்தர் வரல.
ம்.
ஒன், டூ, மூணு பேர் வந்துக்கிறாங்க மொத்தம். மொத்தம் லாக்கு மொத்தம் டுவெல் பேர் வந்துக்கிறாங்க லெவல்ல இருந்து. அதுக்கப்புறம் தேர்ட்டில இருந்து ஃபோர்டீன் பேர் வந்துக்கிறாங்க. ஸ்பைடர் மேன் மாதிரி.
ஏனோ ஏனோ என் பல்லவி எப்போதும் கீதமானது. ஏனோ ரெண்டு செகண்ட் லைக் யார் அது? வாங்க வணக்கம்.
அம்மா இல்ல கையுமா ஃபிங்கர் இல்ல finger
Ten fingers ten.
விசிட்டு மாதிரி ten finger.
Hi brother, வணக்கம் வாங்க. என்ன இன்னைக்கு உங்க ஐடி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
சாமி சாமி ஆமா,
நம்பர் ஏதாவது கூட சேர்த்து வச்சிருக்கீங்களோ? ஒன் டூ த்ரீ இதுக்கு முன்னாடி ஒரு பேர் மட்டும் தான் நல்லா ஞாபகம். சாப்பிட்டீங்களா பிரதர்?
மூணு பேர் வந்துக்கிறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர்.
ம்.
இப்போ டூ பேர்,
ம்.
த்ரீ பேர், டூ பேர்,
உங்க வீடியோ லிங்க் பார்க்கல sister, very busy. Okay okay brother. சாப்பிட்டீங்களா? ஓகே. சரண், இப்படி தள்ளி வாங்க. தள்ளி தூரமா உட்காந்து பாரு. நான் தூரம் தானே இருக்கேன்.
ஒன் த்ரீ பேர், டூ பேர். ஆனா இங்க வா.
அது வீட்ல இருந்தே ஒர்க் நம்ம ஃப்ரீலான்சர் ஜாப் பிரதர். அததான் சரியா என்னன்னு தெரியல சிஸ்டர். நானும் இப்பதான் பாக்குறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் எல்லாம் வரும். அது ஒரு சிஸ்டர் ஃபோர் மந்த் முன்னாடி பார்ட் ஒன் பார்ட் ஒரு பார்ட் ஃபோர் வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்காங்க. பார்த்தேன். லாஸ்ட்டாக பார்ட் ஃபோர் கொஞ்சம் நல்லா கிளியராக புரியுது. இன்னொரு பிரதர் வந்து அதே சேம் ரிலேட்டடாக வந்துட்டு, சரண் ஒரு நிமிஷம் சைலண்ட் ப்ளீஸ். ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவர் போட்டது இன்னும் நல்லா கிளியராக இருக்குது. ஆனால் அவரோட கமெண்ட்ஸ் போய் பார்த்தேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் இப்போதைக்கு அன்அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு வருது சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் இவங்க சொல்கிறாங்க நல்லா ந- நிறைய சொல்கிறாங்க. பட் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறதுனால கொஞ்சம் கிளியராக புரியல. ஸோ அதனால் எனக்கு கண்டிப்பாக ஜாப் தேவைப்படுது. சரி, நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ண உட்காந்து வீட்டில் இருக்கப்ப ஃபோன் ஏதாவது சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நேற்று ஒரு வழியாக கண்டுபிடிச்சேன். சரண் ப்ளீஸ். என்ன பண்ணுற சரண்? சரி, அதான் நீங்கள் ஒரு டைம் அதை பார்த்துட்டு சொன்னீங்கன்னா என்ன ஏதுன்னு கொஞ்சம் டவுட், எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது அதில் கொஞ்சம். சரி சொன்னீங்கன்னா அப்படியே பார்த்து நானே அப்ளை பண்ணிடலாமா நினச்சேன். அவங்க பெருசாக அதில் குவாலிஃபிகேஷன் எதுவும் தெரியல. பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும் அப்படி தான் சொன்னாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கூட தேவையில்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் ஒரு நாலு ஜாப் அதுவே அவங்க நாலு ஃப்ரீ டைம்ல தான் நாலு இப்போ இந்த இவ்வளோ டைம் ஹவர்ஸ் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ உட்காந்து பண்ணிக்கலாமா, ஈஸி தானா. அந்த ஜாப் ரிலேட்டட் இப்போ லைவ்ல பேசலாமான்னு எனக்கு தெரியல. அதனால நான் அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்.
பிரபு ஐடியில கூட வருது பாருங்களா. இல்ல அது அவங்க ஐடியிலே ஏற்கனவே வச்சிருப்பாங்க அந்த நம்பர் வந்துட்டு. உங்களோட தான் புதுசா வருது அதனால.
ஆ.
சொல்லுங்க தரேன். தட்டி விடுவா?
பத்து.
அட்டு வருது பாருங்க. Okay okay. எங்க நாகராஜ் பிரதர் ஒரு நாள் வந்தாங்க, அப்புறம் வரல. மணி பிரதர் சுத்தமா வர்றதில்ல. அன்னைக்கு ஒரு நாள் வந்தாங்க சொன்னீங்க, அவ்வளோதான். Okay okay brother, thank you, ரொம்ப நன்றி. Bye bye, good night. Okay brother, மறக்காம கொஞ்சம் அந்த வீடியோஸ் கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். நான் அப்ளை பண்ண எனக்கு கண்டிப்பாக ஜாப் தேவைப்படுது. ஸோ அதனால நான் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பார்த்துட்டு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணுறீங்களா? அந்த சிஸ்டரோட சேனலை போய் பார்த்தீங்கனாலே தெரியும். லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்லேருந்தே கண்டினியூஸாக பார்ட் ஒன் பார்ட் டூ நிறைய ஃபோர் நாலு வீடியோ போட்டிருப்பாங்க மொத்தம். அதில் நாலாவது வீடியோ ரொம்ப கிளியராக இருக்குது. யூடியூப்ல என்னமோ பண்ணுறாங்களா தெரியலையே. ம் ஓகே பிரதர், thank you, ரொம்ப நன்றி சார். நீங்கள் போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. பாய் பாய்.
மா
சொல்லுங்க சரண்.
லைவ் கட் பண்ண
புரி லைவ் கட் பண்ணிட்டு வருவா? சரிம்மா, இதோ வரேன்.
நான் தூங்கி பக்கத்துல
ஓகேம்மா. என்னோட சேனல் சேனல் நேம் கூட அட்டு இருக்கா அன்னைக்கா? அப்படியா? எங்க எப்படி இருக்கு என் சேனல் நேம்? நான் பார்க்கலையே. அது இருக்கும் தான். அட்டு இருக்கும் தான். எல்லாரோட சேனலுமே இருக்கும் அட்டுன்னு.
அம்மா ம் லைவ் கட் பண்ண. ம் ம் லைவ் கட் பண்ண.
என்ன சரண்? கொஞ்ச நேரம் அங்கதானடா இருக்கு. உனக்கு என்னடா?
அஞ்சு நிமிஷம் தான்.
Okay okay brother, bye, good night.
அதுக்கப்புறம் லைவ் கட் பண்ண. அம்மா, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அப்புறம் லைவ் கட் பண்ணிடணும்.
ம் சரி. என்னடா வர வர நீ மாமா மாதிரியே ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்ட சரணு.
நீ ரொம்ப நேரம் விளையாடாம இந்த அப்படின்னு சொல்லுவாங்க.
வாய் ஜாஸ்தி பேசுறேன்.
First time.
Okay, யாருமே இல்லை, ஜீரோ தான் இருக்கு. சரி, க்ளோஸ் பண்ணிடலாமா? Okay, thank you all, thank you bro brother. ரொம்ப நன்றி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. Bye bye, good night.